kovai வ உ சி மைதானத்தில் கோயம்புத்தூர் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா என்ற பெயரில் நடைபெறும் இரண்டு நாள் விழா நேற்று தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டது. விழாவின் துவக்க விழாவில் kovai மற்றும் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், kovai மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனார், மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழா துவக்க விழா நிகழ்ச்சிக்கு பிறகு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த விழா இரண்டு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு மாலையும் பல்வேறு மக்கள் கலை, இசை, நடன நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சாமிநாதன், முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இந்த கோயம்புத்தூர் சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றார். சென்னை சங்கமம் நிகழ்ச்சி பொங்கல் திருவிழாவில் துவங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தற்போது கோவையில் இந்நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. நம்முடைய பாரம்பரிய கலையை போற்றவும் கலைஞர்களை ஊக்குவிக்கவும் இந்த திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். அனைத்து அரசு நிகழ்ச்சிகளிலும் கிராமிய கலைகளை இணைத்து நடத்துவது குறித்த கேள்விக்கு இதுகுறித்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது, விரைவில் அதற்கான நடைமுறை நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார். மேலும் முதல்வர் பொறுப்பேற்ற பிறகு நிலுவையில் இருந்த கலைமாமணி விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. கலைஞர்களுக்கான ஊக்கத்தொகைகளும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் அவர் தெரிவித்தார். வணிக நிறுவனங்களின் தமிழ் பெயர் பலகைகள் வைப்பது தொடர்பாக தலைமை செயலாளர் தலைமை ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. தொழிலாளர் நலத்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இணைந்து இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று கூறினார்.
தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்கவும், தமிழ்நாடு அரசின் மாண்புமிகு துணை முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் உதயநிதி அவருடைய வழிகாட்டுதலோடும் நம்முடைய சென்னை சங்கம நிகழ்ச்சி கடந்த தை மாதம் பொங்கலை முன்னிட்டு, தமிழர் திருநாளாம் தை பொங்கலை முன்னிட்டு துவக்கி வைக்கப்பட்டது. அங்கே பதினெட்டு இடங்களிலே அந்த நிகழ்ச்சி சென்னை மாநகராட்சி பகுதியிலே நடைபெற்றது. அதற்கு பிறகு ஒரு பத்து மாநகரங்களை தேர்ந்தெடுத்து அந்த பகுதியிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், பரவலாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பரிச்சாத்த முறையில் இந்த இரண்டு ஆண்டுகளாக இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சி kovai பகு போன்ற பகுதியில் அது நடைபெற்று வருகிறது. அதனவே kovai சங்கமம் என்கிற நம்ம ஊர் திருவிழாவாக இன்றைக்கு இது துவங்கி இருக்கிறது. இனி அடுத்து மீண்டும் சென்னையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ தமிழர் திருநாள் அன்று அந்த நிகழ்ச்சியை முந்தைய நாள் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய கலையை போற்றுகின்ற வகையில், கலைஞர்களை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் மட்டுமல்ல, மக்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக, ஒரு விருதாக கலை விருந்தை வழங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்களால் நம்ம ஊர் திருவிழா நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்றைக்கு மீண்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றவருக்கு இந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்காக நிதியும் வழங்கி ஆலோசனை வழங்கி இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு சிறப்பாக தமிழ்நாடு முழுவதிலே ஏறத்தாழ சென்னை பகுதியில் பதினெட்டு இடங்களிலும், மதுரை, நம்முடைய kovai, Madurai போன்ற இடங்களில் நகரங்களிலும் இது இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மீண்டும் அது எங்கெங்கே நடத்துமோ திட்டமிடப்பட்டு அது நடத்தப்படும். மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு வந்த பிறகுதான் இன்றைக்கு நம்முடைய நிலுவையில் இருந்த கலைமாமணி விருது கூட இன்றைக்கெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் இரண்டு ஆண்டுகளுக்கு பாக்கி இருக்கக்கூடிய அந்த விருது வழங்குவதற்கும் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார்கள். அதேபோல திரையுலகத்தில் இருக்கக்கூடியவர்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து பாக்கி இருந்த அந்த விருதுகள்லாம் வழங்கப்பட்டது. மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து அந்த விருதுகள் இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
நம்முடைய நீதிபதிகள் அமைக்கப்பட்டு நடுவர்கள் அமைக்கப்பட்டு அவர்களும் வழங்கப்பட இருக்கிறது. எனவே தொடர்ந்து இந்த கலைகளை ஊக்கப்படுத்துகின்ற வகையிலும் அதே போல் சின்ன திரையில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அவர்களெல்லாம் ஊக்கப்படுத்துகின்ற வகையில் அந்த விருதுகளும் வழங்குகிற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அதெல்லாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல் ஊக்கத்தொகையெல்லாம் இன்றைக்கு அதிகப்படுத்துகின்ற வகையிலும் கிராமத்தில் இருக்கும் அதே போல் அந்த கலைமாமணி விருதெல்லாம் இன்றைக்கு வாங்கியவர்களுக்கும் அதே போல் அவர்களோடு உடன் ஒருத்தர் செல்வதற்காக இன்றைக்கு அரசு பேருந்தில் கட்டணமில்லாத பயணங்கள் இப்படி பல்வேறு விதத்தில் இன்றைக்கு கோரிக்கை வரலை என்றால் சொன்னாலும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். சொல்லியிருக்கிறோம். வணிகர்களும் அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இன்னும் நம்முடைய நம்முடைய மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்கள் தலைமையிலேயும் அதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. மீண்டும் இன்னொரு பத்து பதினைந்து நாட்களில் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் துறையினுடைய அமைச்சரோடு அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை கலந்து நம்முடைய தமிழ் வளர்ச்சித்துறை அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும். ஏனென்று சொன்னால் அதை செயல்படுத்துவது அந்த வணிக நிறுவனங்களை அங்கே இருக்கக்கூடிய ஆலோசனை வழங்குவது அந்த தொழிலாளர் துறையின் மூலமாக இருக்கிறது. எனவே அவர்களோடு இணைந்து தமிழ் வளர்ச்சித்துறை அதற்குரிய நடவடிக்கை தொடர்ந்து எடுக்கும்.